அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைத்து புகழும் இறைவனுக்கே. நான் உங்க சகோதரி ஜெசிமா யாஸ்மின். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இஸ்லாமிய வினாடி வினா ரமலான் ஸ்பெஷல் 3 பாகம் 8 கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்க முயற்சி செய்த உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் அருள் செய்வானாக. மேலும் உங்களது இல்மையும் அறிவாற்றலையும் அதிகரிக்க செய்வானாக. வாருங்கள், சரியான விடை என்ன என்பதனை பார்ப்போம். கேள்வி 71. ரமலான் மாதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியான மக்காவின் வெற்றி எப்பொழுது நடந்தது? ஆப்ஷன் ஏ ஹிஜ்ரி 8, ஆப்ஷன் பி ஹிஜ்ரி 9, ஆப்ஷன் சி ஹிஜ்ரி 10. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஹிஜ்ரி 8. கேள்வி 72. இவற்றில் எவை நோன்பை முறித்துவிடும்? ஆப்ஷன் ஏ வேண்டுமென்றே வாந்தி எடுத்தல், ஆப்ஷன் பி மறதியாக உண்ணுதல், ஆப்ஷன் சி நீண்ட நேரம் தூங்குதல். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ வேண்டுமென்றே வாந்தி எடுத்தல். கேள்வி 73. ரமலான் மாதத்தில் நடைபெற்ற பத்ரு போர் எந்த வருடம் நடைபெற்றது? ஆப்ஷன் ஏ 17 ரமலான் ஹிஜ்ரி 4ஆம் ஆண்டு, ஆப்ஷன் பி 17 ரமலான் ஹிஜ்ரி 3ஆம் ஆண்டு, ஆப்ஷன் சி 17 ரமலான் ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 17 ரமலான் ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு. கேள்வி 74. பெருநாள் தொழுகைக்கு பின் வழங்கப்படும் ஃபித்ரா டேஷ் போல் அமையும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆப்ஷன் ஏ சாதாரண தர்மங்களில் ஒரு தர்மம் போல், ஆப்ஷன் பி பயனளிக்கப்படாத செயலை போல், ஆப்ஷன் சி வரம்பு மீறின செயலை போல். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சாதாரண தர்மங்களில் ஒரு தர்மம் போல். கேள்வி 75. பேரிச்சம்பழத்தை உண்ணும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு உண்ண விரும்புவார்கள்? ஆப்ஷன் ஏ உயர்ந்த ரக பேரிச்சம்பழத்தையே உண்ண விரும்புவார்கள். ஆப்ஷன் பி அமர்ந்து நிதானமான நிலையில் உண்ண விரும்புவார்கள். ஆப்ஷன் சி ஒற்றைப்படையான எண்ணிக்கையில் உண்ண விரும்புவார்கள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஒற்றைப்படையான எண்ணிக்கையில் உண்ண விரும்புவார்கள்.
ரமலான் ஸ்பெஷலில் இதுவரை கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு சரியான பதிலளித்ததின் அடிப்படையில் புள்ளி பட்டியலின் விவரம் இதோ. அல்ஹம்துலில்லா, எல்லாம் புகழும் இறைவனுக்கே. வேறு ஒரு பதிவுடன் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். அதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் காணொலியை லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் செய்ய மறவாதீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.